Gudiyatham தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அவரின் 71ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அவரின் 71ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அவரின் படத்திற்கு தொகுதி பொறுப்பாளர் இளங்கோ கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரரின் படத்திற்கு மலர்களை தூவி நினைவு அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட, ஒன்றிய, நகர, வார்டு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.